மக்களே வணக்கம். பாம்பன் மீனவர்களோட 30 வருஷ கோரிக்கையான தூண்டில் வளைவு வடக்கு பகுதியில் கட்டுறதை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இனிமேல் நம்மளோட NEW PAMBAN BRIDGE பேஜில் அது சம்மந்தமான அப்டேட்ஸை பார்ப்பீங்க. இதில் என்ன ஒரு விசேஷம்னா, எப்போவுமே பார்த்தீங்கன்னா கடற்கரை கட்டுமானங்கள் கட்டும்போது அந்த இடத்துல, அதாவது கட்டக்கூடிய இடத்துல பலன் தந்தாலும் கடலோட அழுத்தத்தை நம்ம இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணுறதுனால அது வேற ஒரு இடத்துல வந்து காட்டும். ஸோ இந்த இடத்துல இப்போ இந்த தூண்டில் வளைவு கட்ட போகிறதுனால இன்னொரு இடத்துல கடல் அரிப்பு உருவாகும் இல்லையா, அது என்ன அப்படின்றதையும் கண்டிப்பாக நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். இப்போ இந்த இடத்துல வந்து படகு நிறுத்துறதுக்காக தூண்டில் வளைவு கட்டுறாங்க. நம்ம இப்போ பார்க்குறோம் பார்த்தீங்களா, இந்த கல் கொட்டுறது வந்து நேர கரெக்டாக பாம்பன் பாலம் ஒட்டி இங்கே ஆரம்பித்து நேராக கடலுக்குள்ளே ஒரு கிலோமீட்டருக்கு கல் கொட்டுறாங்க. அதே மாதிரி தூரத்தில் லைட் ஹவுஸ் தெரியுது பார்த்தீங்களா, அங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு கல் கொட்டிட்டு வருவாங்க. ஸோ ரெண்டும் சந்திக்கிற இடத்துல ஒரு 100 மீட்டர் கிட்ட கேப் இருக்கும். அதுதான் வந்து படகுகள் உள்ளே வர்றதுக்கான வழி. ஸோ இப்போ வேலைகள் வந்து மும்முரமாக போய்கிட்டு இருக்குது. அந்த பகுதியிலையும் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, இங்கேயுமே கல் இவ்வளோ தூரம் போட்டிருக்கிறாங்க. இனிமேல் ஒரு ஒரு நாளும் நம்ம இது சம்மந்தமான அப்டேட்டை பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை 31ஆம் தேதி. ஸோ இப்போ வந்து இந்த அளவுக்கு இங்கே கல் கொட்டப்பட்டிருக்குது. அடுத்து ஒரு 4-5 நாள் கழித்து வந்து பார்ப்போம் எவ்வளோ தூரம் கட்டியிருக்காங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன? ஸோ நான் வந்து ரொம்ப ஓப்பனாக சொல்லணுன்னா, இயற்கைக்கு எதிராக செய்யக்கூடிய எல்லா வேலைக்குமே வந்து எதிரின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஆரம்பத்தில் வந்து அதில் உடன்பாடு இருந்தாலும் இப்போ அதில் உடன்பாடு இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல உள்ள மக்களுக்கு இது பலனாக இருக்கலாம். என்னோடய கருத்துப்படி பாலத்துக்கு அந்த பக்கம் அந்தோனியார்புரம்னு ஒரு கிராமம் இருக்குது. ஸோ அது ஏற்கனவே பாம்பன் பாலம் கட்டினதுனால பயங்கரமாக கடல் அரிப்புனால பாதிக்கப்பட்டுச்சு. ஸோ மறுபடியும் இங்கே வந்து இந்த வேலை பார்க்குறதுனாலையும் அடி வாங்க போகிறது அந்த ஏரியா தான். அங்கேயுமே ஏற்கனவே மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க. பார்ப்போம்.